வணக்கம் தோழர்களே. சம்பாதிப்பது மட்டும் போதாது, அந்த சம்பளத்தை நல்ல பழக்கங்களால் சேமிக்கும் திறமைதான் நம்மை நிதி சுதந்திரம் பெற வைக்கும். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற அந்த விஷயம் மாணவர்கள், வேலைக்கு புதிதாக செல்வோர்கள் மற்றும் தற்போது சம்பாதித்து வரும் நபர்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதானது. பணத்தை பற்றிய மனநிலை மாற்றம் வேண்டும். நிறைய வருமானம் வந்தபோதுதான் சேமிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்ற வேண்டும். நீண்டகால சேமிப்புதான் சுதந்திர வாழ்க்கை. சிறிய பழக்கங்களால் பெரிய மாற்றம் ஏற்படும். ஐம்பத்தி தேர்ட்டி யாமது விதியை பின்பற்றி உங்கள் வருமானத்தில் ஐம்பது பர்சன்ட் தேவையான செலவுகளுக்கு, தேர்ட்டி பர்சன்ட் விருப்பச் செலவுகளுக்கு மற்றும் இருபது பர்சன்ட் சேமிப்புக்கும் வைத்தால் நிதிநிலை சிறப்பாக கட்டுப்பாட்டில் இருக்கும். மாதம் பத்தாயிரம் சம்பாதித்தாலும் இரண்டாயிரம் சேமிக்க முடியும். இதுதான் துவக்கம். பிளான் ஏ, மாணவர்களுக்கு சேமிப்பு வழிகள். பகுதி நேர வேலை வந்தால் கூட சிறிய அளவில் ஆரம்பிக்கலாம். டெய்லி பத்து ரூபாய் சேமித்தால் வருடம் மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய் நாம் சேமிக்க முடியும். பிளான் பி, வேலைக்கு புதிதாக சேர்ந்தவர்கள். சம்பளம் வந்தவுடன் முதலில் சேமித்து பின்னர் செலவிடும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். மாதாந்திர ஆட்டோ டெபிட் எஃப் டுவெண்ட்டியை முயற்சிக்கவும். இல்லாவிட்டால் செலவாகிவிடும். Try to save emergency fund for three months. Avoid E M I traps. Instead, plan and wait to buy things. மாதம் ஐநூறு ரூபாயாக சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை ஆரம்பிக்கலாம். சிறிய தொகையிலிருந்து அதிக நிதி சேமிக்க உதவும் முறையாகும். பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் என்பது பதினைந்து ஆண்டுகள் பணம் வைத்திருக்கும் போது நல்ல வட்டி மற்றும் வரிவிலக்கு கிடைக்கும் நீண்டகால சேமிப்பு வழி. நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் மூலம் நீண்டகால நிதி பாதுகாப்பை ஏற்படுத்தி ஓய்வூதியத்துக்கு தயாராக முடியும். கோல்ட் சேவிங் ஸ்கீம்ஸ் ஜுவல்லரியிடம் நகை வாங்காமல் டிஜிட்டல் கோல்ட் சேமிப்பு மூலம் எளிதாக நிதி சேமிக்கலாம். நிதி பழக்க வழக்கங்களை வளர்ப்பது முக்கியம். வாரத்தில் ஒரு நாள் எந்தவித செலவும் செய்யாமல் வைப்பது. ஒரு மாதம் ஒவ்வொரு நாளும் சிறிய நோட்டுகளை சேமிப்பது. சில பொருட்களை புதியதாய் வாங்காமல் பயன்படுத்தப்பட்டதை தேர்ந்தெடுத்து அதிகமாக சேமிப்பது. நாம் தவிர்க்க வேண்டிய சில பிழைகள். All money in one account. No budget plan. Peer pressure செலவுகள். Overconfidence with credit cards. எல்லாம் ஆசையால் வரும். ஆனால் திட்டமிடாமல் செலவு செய்வது என்பது எதிர்காலத்தில் பசியுடன் வாழ்வதற்கான அழைப்பு போன்றது. நாளைய நிதி சுதந்திரம் இன்றைய திட்டமிடலால். நாளை வீடு வாங்க வேண்டும், பிள்ளைகளுக்காக சேமிக்க வேண்டும், தொழில் ஆரம்பிக்க வேண்டும். இவையெல்லாம் இன்றைய சிறிய சேமிப்பால் தான் சாத்தியமாகும். நண்பர்களே, நீண்டகால சேமிப்பு என்பது ஒரு பழக்கம். இது சிக்கனமாக வாழ்வதல்ல. இப்போதே ஆரம்பியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைய நாள் நம்மதா இருக்கட்டும்.